Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். தாய்லாந்து வந்து த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து ஒரு அர்ஜென்ட் ஒரு பிளானே இல்லாமல் தான் திடீர்னு கிளம்பி வந்துட்டோம். ஸோ அது வந்து நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ அதனால் இப்போ வந்து இன்றைக்கி என்னென்னா வேலன்ஸ் டே அன்றைக்கி வந்து நான் அன்றைக்கி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ நான் எங்கே ரெடியாக இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் போய் கொஞ்சம் திங்ஸ் வாங்கலாம். நாங்கள் வந்து வந்துட்டு இன்னும் காய்கறி வாங்கவே இல்லை. ஸோ அதனால் காய்கறி வாங்கிட்டு வரேன்னு பிளான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வேலன்ஸ் டேன்னு சொல்லி எனக்கு ஞாபகமே இல்லை. மந்த்லி கேலண்டர் நான் கொண்டு வர மறந்துட்டேன். எல்லாமே பேக் பண்ணோம், மந்த்லி கேலண்டர் மறந்துட்டேன். ஸோ அதனால் என்ன டேட்டுன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. காலையில் எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி வேலன்ஸ் டே அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிட்டு அவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டார். போயிட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் தான் வந்தார். சரி, நான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதுன்னா ஒரு ரோஸாச்சும் வாங்கி தருவார் அப்படின்னு நினச்சேன். நான் எதுவுமே வாங்கி தரல. இப்போ வந்து மார்க்கெட்டுக்கு போகலாம். இந்த வீடியோ ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் மேக்ரோ தான் போவோம். ஸோ மேக்ரோ போய் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு மளிகை ஜாமான்லாம் ஊர்லேருந்தே கொண்டு வந்துட்டேன். ஸோ அதனால் காய்கறி மட்டும் வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிறத பிளானில் கிளம்புறோம் நாங்கள். அதுதான் கிளம்பி ரெடியாக இருக்கேன். இப்போ என்ன ட்விஸ்ட் நான் பண்ண போகிறேன் அப்படின்னா, வேலன்ஸ் டே அன்னைக்கு எனக்கு வந்து ரோஸ் கொடுக்காத காரணத்தினால இன்னைக்கு நைட் டின்னர் வெளியில தான் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அவர் என்ன சொன்னாலும், மா சப்பாத்தி மாவு பசஞ்சு வச்சுட்டு வா, வந்து தக்காளி குழம்பு மாதிரி ஏதாவது செஞ்சுக்கலாம், தக்காளி வேண்டது தக்காளி குழம்பு மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணார். ஓகே, நான் மாவு பசஞ்சு வச்சுட்டு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் நான் செய்யலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அதை எப்படி அவர்கிட்ட நம்ம வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க என்னங்க உங்களுக்கு ஒரு கொஸ்டின்
ம் எதுக்கு வீடியோ?
இருங்க, உங்களுக்கு ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன். இன்னைக்கு என்ன டே?
இன்னைக்கு சா சாட்டர்டே.
காலையில் நீங்கள் தான் ஞாபகப்படுத்துனீங்க இல்லையா? சாட்டர்டே ஓகே, இன்னைக்கு வேலன்ஸ் டே தானே. கிஃப்ட்டு
இதை முட்டாய் வந்து கொடுத்தனே.
அது சின்ன மிட்டாய்ங்க, அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? வேலன்ஸ் டேனே என்ன கொடுப்பாங்க?
இந்த பிஸ்கட் வச்சுக்கோ.
இதெல்லாம் ஏற்றுக்கப்படாது. ரோஸ் எங்கங்க?
ரோஸ் நான் எங்கே போகிறேன் தாய்லாந்தில் ரோஸுக்கு?
ரெட் ரோஸ் இங்கே இருக்குமே. வேலன்ஸ் டேனா எல்லாத்துக்குமே வேலன்ஸ் டே தானங்க. தாய்லாந்துக்கும் எனக்கு வேலன்ஸ் டே தானங்க, அப்படி கிடையாதா? சரி ஓகே, ரோஸ் வாங்கி தராத காரணத்தினால் இன்னைக்கு நம்ம டின்னர் வெளியில தான் போய் சாப்பிட போறோம்.
ஆமாம், நான் ரோஸ் வாங்கி கொடுத்தேன்.
நோ மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால நம்ம டின்னர் வந்து வெளியில தான் சாப்பிட போறோம். Okay done. Deala no டீலா?
No deal.
Deal தான். என்னங்க? ஓகே ஓகே, வெளில போய் சாப்பிடலாமா? ஓகே அம்மா நீ சொல்லுடா, எந்திரி, நம்ம வெளியில போய் சாப்பிடலாமா? ஓகே ஓகே ஓகே, நீங்க தாங்க சொல்லணும். பிள்ளைங்களாம் ஓகே சொல்லிட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்கள் எல்லாத்துக்கும் சூப் வாங்கி தரேன், மேகி சூப்.
தொம்யம் சூப்புங்க. தொம்யம் சூப் ஒரு வந்து ஃப்ரைட் ரைஸ். ஓகேங்களா? எஸ் ஓகே, நம்ம அடுத்த ஹோட்டலில் போய் பார்க்கலாம்.
ம்.
டாடா.
வந்தாச்சு.
தொம்யம்.
இந்த இடத்துல நான் ஏன் மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து தாய்லாந்து ஹோட்டலில் வந்து தாய்லாந்து சாங் பாடிட்டு இருந்தது. அந்த பாட்டு நம்ம வந்து சேனலில் போட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த காரணத்தினால நான் அந்த இடத்துல மியூட் பண்ணிட்டேன். நான் வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துக்கிறேன். நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா தொம்மியம் சூப்பு. இந்த தொம்மியம் சூப்பு வேறு லெவலுங்க. இது ஒரு டைம் நான் வந்து வீட்லேயே ட்ரை பண்ணி எப்படி செய்யுதுன்னு நான் காமிச்சு தரேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு ஃப்ரைட் ரைஸு, அந்த ஃப்ரைட் ரைஸ் பாப்பா வந்து ரொம்ப காரமே இல்லாமல் செட்டில் தான் வாங்கியிருந்தோம். அதனால எக் ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிட்டாங்க. அப்புறமேலு எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் வந்து கபோக்காய் கைடாவை தான் சாப்பிட்டேன். எங்கள் ஃபேவரட் அதான். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மேக்ரோ. இனி அடிக்கடி இங்கே பார்க்கலாம். இங்கே தவிர வேறு எங்கேயும் நாங்கள் போக மாட்டோம். வாங்க மேக்ரோக்கு போகலாம். ஹாய் சொல்லுமா. ஹாய்.
தேவைப்படுதான் பாரு.
ஆஃபரா?
ம் குண்டா பாரு, மூணு செட்டு முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்.
பிரியாணி குண்டா கவுமா? ஒரு குண்டா மட்டும் கேளுங்க.
குட்டி வேணா வாங்கலாம்.
பொட்டிலாம் வேண்டாங்க, இருக்கிற பொட்டிக்கு இடம் இல்லையா.
பிரியாணிக்கெலாம் ஆகாது, அதெல்லாம் சின்னது.
பிரியாணிக்கு ஓப்பன் பண்ணி பாருங்க, பார்க்கலாம். ஏங்க பிள்ளை உட்காரீங்க உள்ள?
இந்த வண்டியில் குறை வைக்கிறது தான்.
உள்ளுக்குள்ள தான் இருக்கும். இங்க ஒரு வண்டியில ஒரு ஆளு, அந்த சைடு வண்டியில ஒரு ஆளு. ஆப்பிள் பாருங்க எவ்வளவு பெரிய ஆப்பிளா இருக்குன்னு. பைனாப்பிள் கொட்டி கிடக்கு. சிப்பி கலர் இருந்தா ஓகேங்க. ஏங்க மாதுளம்பழம் இருக்குங்க. ஆ? ஒரு ரெண்டு மட்டும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுனா நம்ம எங்க போய் பிடிக்கிறது? இவன் இந்த பக்கம் ஓடுறாரு. இங்க இருக்கே அம்மா. அங்க போய் என்ன பேசுற? யாரு அங்க போய் என்ன பேசுற? என்ன தட்சிணிமா பண்ற?
இங்க பாருங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் ஒரு நாள் நம்ம எங்க போய் பிடிக்கிறது? இவ்வளோ இதுக்கு
போதும், ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வரும். நல்லா நல்லா தான் இருக்குது.
இருங்க, அதுலயே பாதி எடுத்துக்கலாம். உஸ், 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 உஸ். இதெல்லாம் லவ்வர்ஸ் டேக்கு வச்சிருக்காங்க, பார்த்துக்கோங்க. லவ்வர்ஸ் டேக்கு வச்சிருக்காங்க. தொடாதம்மா. அவ்வளோ என்னங்க பண்றோம்? இது ஒரு மாசத்துக்கு எனக்கு வரும். அரைச்சி வச்சேன்னா நான் இதில் எடுத்து ஒரு ஒன்று மட்டும் எடுங்க போதும். சும்மா ஏகப்பட்டது வாங்கி என்ன பண்றது? இங்க பாருங்க, வாங்கிக்கோங்க. ஆமா சாமி, இது எது சாமி? சிப்பி காளானு. சிப்பி காளான் தான் வேணும். நம்ம ஊர்ல சிப்பி காளான் இருக்குல்ல, அதுல எதுன்னு தெரியுங்களா? தக்ஷிணாமா, I think இதான் சிப்பி காளான்னு நினைக்கிறேன். ம் வாங்கி பார்ப்போம். இது பதினேழு பாட்டு. டேய், அதை எடுத்து வரக்கூடாது. ஏங்க சிப்பி காளான் தானே? தெரியலையாமாங்க, வச்சுட்டேன். இப்போ சிப்பி காளான் இதுன்னு நினைக்கிறேன். ஆனா இது இப்படி இருக்கே, இது சிப்பி காளானா இருக்குமோ? கமெண்ட் பண்ணுங்க. இது சிப்பி காளான் தான் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் வாங்குறேன். அதெல்லாம் வேண்டாமா, வைமா. போலாம் போ, போலாம் போ. நான் எங்களை கூப்பிட்டு வருவாங்களா? ஆ இப்போ எல்லாருடைய பில்லு இது எடுக்கிறான், அமௌண்ட் போட்ட டேக் ஃபுல்லாக எடுக்கிறான். என்னம்மா எடுத்து எடுத்து என்ன பண்ண போற? போ போ, திட்டுவாங்க. போ சாமி, அடுத்து வந்துட்டா பாருங்க. சரி போம்மா, போய் அப்பா எங்க? அப்பாட்டு போ. அப்பா எங்க? கொடுத்துருமா. ஆ போச்சு, மாட்டினியா? நீயும் கொடுத்துரு. குடு, இல்லாட்டி திட்டுவாங்க, கொடுத்துரு. தட்சிணாமா குடு, தட்சிணாமா, தட்சிணாமா குடு. மாட்டின போச்சு, குடுமா, கொடுத்துரு. ஐயோ அவ்வளோதான், அங்கிள் திட்டுவாங்க, அங்கிள் அடிப்பாங்க. போச்சு, மாட்டின. சரி போ, கோ.
கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவரே கொடுத்துட்டு போயிட்டார். போகிறப்ப வச்சுட்டு போகணும். போமா அப்பா எங்க போ. சரி போ. ஒரு வழியா பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. எல்லாத்துக்கும் பாய் சொல்லுமா. அம்மிங்க பாரு, கார் ஓட்டுறீங்களா நீங்க? வாவ். அம்மா நீ பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணும்? ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொன்ன லைட் ஆஃப் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. டாடா பாய். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அம்மா பாய் சொல்லுமா. பாய் பாய். எப்போ போகக்கூடாது. பாய் பாய் சொல்லுமா. பாய் பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு. குட் நைட் சொல்லு எல்லாத்துக்கும். Good night. Bye bye.